இந்த இசை கலைஞர்களோட மக்கள் வணக்கம்.
இது மக்கள் இசை புதுப்பொலிவுடன்.
நம் மண்ணின் இசை புத்தம் புதிய களத்தில். சரி, அருமையான ஆறு பாடகர்கள் நம்ம கூட இருக்காங்க.
கலக்கலான பாடல்கள் பாடுறாங்களா அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல யாரு பாட போறா அப்படின்னு பாத்தீங்கன்னா,
முதல்ல யார் பாட போறா அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்க சைடு
எங்க குழுவா உங்க குழுவா? ஆஹா, உங்க குழுல இருந்து யார் வர போறாங்க?
திருமதி ரீதா.
வாங்க ரீதா.
வாங்க. அவங்கள எதிர்பார்க்க மாட்டாங்க.
உங்க நீங்க வரதுக்கு கூட சத்தம் போடுறாங்க. என்ன பண்றது? இங்க இப்பெல்லாம் வராதா? அம்மா வராது, நான் கேட்டவெல்லாம் வராது. இப்ப வந்துருச்சுல.
சரி, நீங்க என்ன பாட்டுமா பாட போறீங்க?
இதில் வந்து இப்போ வந்து நடவை பற்றி பாட போகிறேன்.
நாத்து நடுறது பத்தி.
ம், நாற்று நடுற பற்றி ஆரம்பி.
ஆரம்பிச்சிடலாமா?
நாற்று முடியெடுத்து நடவு நடு வேலையில பார்த்து சிரிக்கிறீங்க, பருவ பொண்ணா பார்க்குறீங்க. ஏரோட்டு காளைகளா போராட வாரிகளா, எசப்பாட்ட நான் படிக்க காது ஊத்து கேளுங்களா. நாத்து முடியெடுத்து நடவு நடு வேலையில பார்த்து சிரிக்கிறீங்க, பருவ பொண்ண பாக்குறீங்க. கொக்கு குருவி எல்லாம் குந்துதடி சேத்துக்குள்ள, கும்மாளம் போட்டுக்கிட்டு கொத்தியாது திண்ணையில. கொக்கு குருவி எல்லாம் குந்துதடி சேத்துக்குள்ள, கும்மாளம் போட்டுக்கிட்டு கொத்தியாது திண்ணையில. மனசு குளிருதடி மயிலாயி நீ பாரடி, மஞ்ச குளிக்கையில மாமனத்தான் தேடுதடி. அந்தி பொழுதாச்சி அஞ்சு மணி ஆயாச்சி, அந்த பறவையெல்லாம் அவசரமா போயாச்சு. நாத்து முடி எடுத்து நடவு நடு வேலையில பார்த்து சிரிக்கிறீங்க, பருவ பொண்ணா பாக்குறீங்க. கொஞ்சி கொசுவம் போட்டு குனிஞ்சி நடு பொண்டுகளா, அடிக்கிற மழைய கண்டு அவசரமா வருறீங்களா. கொஞ்சி கொசுவம் போட்டு குனிஞ்சி நடு பொண்டுகளா, அடிக்கிற மழைய கண்டு அவசரமா நடுறீங்களா. சேத்துக்கட்டு எடுத்து போடு செவத்த மச்சான் கோமானமும் சேர்ந்து சிரிக்கிதடி என் பாட்டையும் கேட்டுக்கிட்டு. வரப்பு வயலாச்சி வான்மேகம் இருளாச்சி, சேரடிக்கும் காளையெல்லாம் சேர்ந்து குளிச்சாச்சி. நாத்து முடி எடுத்து நடவு நடு வேலையில பார்த்து சிரிக்கிறீங்க, பருவ பொண்ணா பாக்குறீங்க. ஏரோட்டு காளைகளா போராட வாரீங்களா, எசப்பாட்ட நான் படிக்க காது குத்து கேளுங்களா, காது குத்து கேளுங்களா, காது குத்து கேளுங்களா, காது குத்து கேளுங்களா.
ரொம்ப அருமையான ஒரு பாட்டு. எந்த எந்த வகையில பாடுமா இந்த மாதிரி சாதாரண நாட்டுப்புற பாடல் எல்லாரும் சேர்ந்து பாடுற மாதிரி ஒரு பாட்டா இது?
சாதாரண அதாவது நடவு நடும்போது எல்லாரும் சேர்ந்து பாடுற பாட்டு.
பெண்கள் எல்லாரும் சேர்ந்து பாடுற மாதிரி.
அதாவது இந்த பாட்டுக்கு சொந்தக்காரர் வந்து குளவை தேவேந்திரன் அவர்கள், எனது அண்ணன் தான் அவர்.
ம் ஆ
அவர் எழுதி எங்கள் வீட்டுக்காரவங்க அந்த பாட்டை பாடி, அதுக்கடுத்து நான் பாடி.
ம் மீட்டமைச்ச பாட்டு. அவர் பார்த்தேன் இடையில உங்களை பார்த்துட்டு வந்தாரா பாட்டு பாட வந்தாரான்னு தெரியல. ஆனா இங்க வந்து உங்களை பார்த்துட்டே தான் பாடிட்டு இருந்தார்.
ஆமா, ஆனா இடையில வந்து ட்ர் அப்படின்னு
ஏழு ஏழு.
இதுக்கு முன்னாடி இந்த பாட்டு வந்து மானே மானே என்ற கேசட்டில் எனது தங்கச்சி கனகமணின்னு சொல்லி அந்த பொண்ணு பாடியிருக்கு.
வேற பண்ணாரு. ஆஹா. ம் ம்
ம் ஒரு குடும்பமாவே இறங்கிருக்கீங்க போல இதுல,
ஆனால் அந்த பாட்டு வந்து எங்கள் அண்ணன் குளவை. எல்லாரும் க கலை குடும்பம்.
குலத்தொழில இறங்கிருக்கீங்க.
கலை குடும்பம், அருமையான கலை குடும்பத்துல இருந்து நீங்க வந்து அந்த ஒரு கதையா வந்து கோர்வையா நீங்க கொடுத்தீங்க.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சிறப்பானது.
ஆமாம்.
நன்றி. எங்க அணில இருந்து இருக்கவங்க யாரு அப்படின்னு பார்க்கும்போது தங்க நிறத்துல சட்டை அணிஞ்சிருக்காங்களே அவங்க தான். சொன்ன உடனே <clears throat> அப்படின்றாங்க. வாங்க வாங்க வாங்க.
குருவே ரொம்ப பணிஞ்சு உங்ககிட்ட வந்து ஒளி வாங்கி தராங்க. அந்த அளவுக்கு நீங்க கொடுத்து வச்சவங்க, கொடுத்து வச்சவங்க. ஆலம்பாடி ரமேஷ் அவர்களே. ஆமா, ஆலம்பாடி ரமேஷ் அவர்களே, என்ன பாட போறீங்க எங்களுக்காக?
ஆலம்பாடி ரமேஷ்.
எத்தனை பாடல்கள் பாடினாலும் ஐரண்டு மாதம் வரை அடி வயிற்றில் ஈன்றெடுத்த தம் அன்னைக்கு, நம் தாய்க்கு வந்து இந்த உலகில் எதுவும் ஈடாகாது என்பதற்கிணங்க ஒரு தாயின் பாடலை சிறப்பை சொல்லக்கூடிய பாடலாக நான் பாடலாம்னு இருக்கேன்.
தாயின் பாடல்.
தந்தானா தந்தானா தந்தன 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 தந்தானா தன தந்தன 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 தந்தானா. ஓ தெம்மாங்கு பாட்டு நான் சொந்தமிட்டு போட்டு அத்த மக உனக்கு தாண்டி பாட்டு, அசையோட பாடி வரேன் பாட்டு. அடியே என் கிளியே என் பக்கம் வந்து முத்தந்தாடிரதியே, உன்னை வச்சு இருக்க நெஞ்சுக்குள்ள உனையே. ஓ தெம்மாங்கு பாட்டு நான் சொந்தமிட்டு போட்டு அத்த மக உனக்கு தாண்டி பாட்டு, அசையோட பாடி வரேன் பாட்டு. பனைமரத்தில் ஏறி நான் உங்கு வெட்டி தரவா, பனையோட சாச்சு அந்த குருத்த வெட்டி தரவா. பனைமரத்தில் ஏறி நான் உங்கு வெட்டி தரவா, பனையோட சாச்சு அந்த குருத்த வெட்டி தரவா. காதல் முத்தி போனா அந்த களத்தில் சேர வேணும், காதல் முத்தி போச்சே அது ஒன்ன சேர வேணும். என் ஆசைகள் கனவு பல கோடிகள் இருக்கு, என் ஆசைகள் கனவு பல கோடிகள் இருக்கு. அதை அத்தனையும் வெளிப்படுத்த சந்தர்ப்பமும் இருக்கு, அதை அத்தனையும் வெளிப்படுத்த சந்தர்ப்பமும் இருக்கு. தெம்மாங்கு பாட்டு நான் சொந்தமிட்டு போட்டு அத்த மக உனக்கு தாண்டி பாட்டு, ஆலம்பாடி ரமேஷ் பாடுவோம் பாட்டு. கண்ணே கனியே என்று கனிவாக சொல்வ, மானே மரகதம் என்று மயக்கத்தானே செய்வ. அழகே அமுதே என்று அழகாக சொல்வ, அத்தனையும் உனக்கு தானு அன்பாக சொல்வ. ஏன் அங்கமெல்லாம் உனக்கு அதுக்கு நாள் ஒன்று இருக்கு, என் அங்கமெல்லாம் உனக்கு அதுக்கு நாள் ஒன்று இருக்கு. அந்த நாள் வரைக்கும் காத்திருந்தா நன்மைகள் பல நமக்கு, அந்த நாள் வரைக்கும் காத்திருந்தா நன்மைகள் பல நமக்கு. தெம்மாங்கு பாட்டு.
நான் சொந்த மெட்டு போட்டு அத்த மக உனக்கு தாண்டி பாட்டு, ஆலம்பாடி ரமேஷ் பாடும் பாட்டு. தந்தானா தந்தானா தந்தன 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 தந்தானா தந்தானா தன தந்தன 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 தந்தானா தந்தானா தன தந்தன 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 தந்தானா.
அத்தை மகன் அத்தை மகன் சொல்லிட்டு வெறுமனே பாடிட்டு இருந்த ஒரு ஆள் இங்க இழுத்து வச்சிட்டீங்க நீங்க பாட்டை கேட்டு,
என்ன உங்களுக்கு ஒரு ஆள் ஒளி வாங்கி வச்சுக்கிறதுக்கு?
Thank you sir.
உங்க பாட்டை கேட்டு.
Thank you sir.
என்னது இது?
என்னது இது? என்னது இது? என்னது இது?
உங்க அத்தை மகன் ஞாபகம் வந்துருச்சா உங்களுக்கு பாடும்போது?
அத்தை மகள் என் மனைவியை நினை
அத்தை மக இல்ல, பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சு, வேற ஒண்ணும் இல்ல. நீங்க வேற.
இருங்க, என்னதான் இருந்தாலும் அத்தை மகன் தானே
மனை அத்தை மகளாக இருந்தாலும் மனைவியை நினைத்து பாடக்கூடிய பாடல் அந்த பாடல்.
பாடினீங்க.
ஆமாம் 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 sir.
உண்மையை சொல்லுங்க, அப்படி நினைச்சு தான் பாடினீங்க.
சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
தெரிஞ்சதுல என்ன ஒரு என்ன ஒரு வெளிப்பாடு அப்படியே தெரிஞ்சது.
ஆமா ஆமா,
அது ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
உட்காருங்க. இங்க பாத்தீங்களா
Thank you sir.
நல்லபடி அழகா பாடுனீங்க.
இவங்க
Ah thank you sir.
இவங்க பாத்தீங்களா பாடிக்கிட்டு இருந்தாங்க இவ்வளவு நாள்.
திடீர்னு வந்து ஆடிட்டாங்க.
என்ன தோணுச்சுன்னு தெரியல, அத்தை மகனா அவங்க ரூபமா வந்துருச்சாங்க.
இல்ல, அவங்க பல பரிமாணத்துல வந்து நம்ம மக்கள் இசையில வந்து வந்துட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா இசைக்கருவியை வந்து வாசிச்சுட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த அழகா பாடுறாங்க. திடீர்னு வந்து முதல் தடவைங்க எனக்கு நாட்டுப்புற பாடல் அப்படின்னு பொய்யெல்லாம் வர சொல்றாங்க.
அவங்ககிட்ட எனக்கு அவங்ககிட்ட எனக்கு அந்த விஷயம்லாம் கேட்க வேண்டியிருக்கு.
ஆமா, கூப்பிடலாமா அவங்களே?
அதனால இல்லை, அதனால எனக்கு இப்போ ஒரு சின்ன இடைவேளை.
இடைவெளி வேணுமா உங்களுக்கு? இது மக்கள் இசை புது பொலிவோடு ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்கு இல்லையா?
நம் மண்ணின் இசை புத்தம் புதிய களத்தில்
ஒவ்வொருத்தருக்குமே வந்து தனித்துவமா பாடல பாடிட்டு இருக்காங்க அந்த வகையில.
ரொம்ப அழகா இருந்துச்சு இன்னைக்கு ஆரம்பமும்.
ஆமா, அந்த வரிசையில.
ஒரு நாத்து நடுற பாட்டு கேட்டோம், ஒரு அத்தை மகளை பத்தி பாட்டு கேட்டோம்.
ம்,
அடுத்து அந்த அத்தை மகளை கூப்பிடலான்னு இருக்கேன்.
அத்தை மகளே வா. இப்ப வந்து நடனம் ஆடினாங்களே கூந்தலை வச்சுட்டு, அவங்களே அத்தை மகளே வாங்க.
அவங்களே தான், அவங்களே. என்ன பாட்டுங்க இன்னைக்கு எங்களுக்காக?
நான் என்ன பாட போறேன்னு எனக்கே தெரியாது.
இதுக்கு மேல என்ன வேணும்?
ஆமா,
ஆனா தவிலுக்கு வாறு பிடிக்க போறதை பத்தி, தவில் எந்த ஊர்ல இருந்து வந்தது, எப்படி வந்தது,
ஆஹா ஆஹா,
எவ்வளோ பெரிய விஷயம்.
இதெல்லாம் வந்து பாட்டுல வருது. அது மாத்திரம் தான் எனக்கு தெரியும்.
ஒரு வரலாறே நீங்க சொல்ல போறீங்க அப்படிதானே?
அதாவது நாட்டுப்புற நாட்டுப்புற இசைனாலே முக்கியமான ஒரு கருவி தவில்.
ஆமா,
அதை பத்தி ஒரு வரலாறு வந்து தெரிஞ்சுக்க போறோம்
ஆமா,
கொஞ்சம் வருது, அதை பத்தி விஷயங்கள்லாம் வருது. அப்புறம் ஒரு ஒரு கொஞ்சம் நையாண்டி பாட்டுன்னு கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அப்ப பாட்டுல தவில்,
ஏன்னா அதுல வந்து சில பேரை வந்து கிண்டல் பண்ற மாதிரி ஒரு விளையாட்டான கிண்டல் அந்த மாதிரி இருக்கு.
இப்ப கண்டிப்பா பாட்டுலயும் தவில் இருக்கு.
அப்ப வரலாறோட சேர்த்து நீங்க கிண்டல் கேலி அத்தனையுமே வந்து குவைத்து கிழித்து போறீங்க.
நையாண்டி கலந்த வரலாறு சிறந்த தமிழ் பாட்டு.
தமிழ் பாட்டு, தமிழ் பாட்டை நீங்க அருமையாக பாடுறீங்களா?
ஆரம்பிச்சிடலாம் கொஞ்ச நேரம்.
பாடலாம்.
வாடிப்பட்டி வளையப்பட்டி வாங்கி வந்தேன் தவிலு கட்டி, காரப்பட்டி மரத்தை வெட்டி, கடைஞ்செடுத்த உருமி கொட்டி ஹே வாடி பட்டி வளைய பட்டி வாங்கி வந்த தவுலு கட்டி அறப்பட்டி மரத்தை வெட்டி கடைஞ்செடுத்து உருமி கொட்டி வாடி பட்டி வளைய பட்டி வாங்கி வந்த தவுலு கட்டி கரப்பட்டி மரத்தை வெட்டி கடைஞ்செடுத்து உருமி கொட்டி வாங்கு சடா மூச்ச கட்டி தஞ்சாவூர் கூத்து கட்டி தடபுடெல்லாம் மேளந்தட்டி பட்டு கோட்டை பாட்டு கட்டி பண்ண பூரா மெட்டு போட்டி ஆடுங்கடா சிங்க குட்டி. தில்லாலங்கடி திலுக்கு இந்த தெம்மாங்கு புது சரக்கு எல்லா ரகமும் இருக்கு, அட எதுக்கு சும்மா முறுக்கு. வாய கட்டி வாவுத்த கட்டி வாங்குனாரு டமுரு சட்டி டங்கு வார இழுத்து கட்டி டவுரு ரெண்ட இடுப்பில் கட்டி வாங்குனாரு வெளுத்து கட்டி. ஹே வாய கட்டி பவுத்த கட்டி வாங்குனாரு டமுரு சட்டி டங்கு வார இழுத்து கட்டி டவரு ரெண்ட இடுப்பில் கட்டி வாங்குனாரு வெளுத்து கட்டி குண்டான் தவுல கழுத்தில் மாட்டி குச்சி ரெண்ட மாத்தி மாத்தி முண்டா சலைய ஆட்டி ஆட்டி முழங்குறாரு மண்ணாங்கட்டி முன்னே வந்து வவுத்த காட்டி. தில்லாலங்கடி திலுக்கு இந்த தெம்மாங்கு புது சரக்கு எல்லா ரகமும் இருக்கு, அட எதுக்கு சும்மா முறுக்கு. காவடியில் பாலு கட்டி காலில தான் சலங்க கட்டி நாக்கு நுனியில் வேலை குத்தி நாலு முறை சுத்தி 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 போடு. காவடியில் பால் கட்டி காலில தான் சலங்க கட்டி நாக்கு நுனியில் வேலை குத்தி நாலு முறை சுத்தி சுத்தி கவுத்துறாரு நடைய மாத்தி, கரகம் எடுத்து தலையில் வச்சு கையிரண்ட குவிச்சு வச்சு, கரகம் எடுத்து தலையில் வச்சு கையிரண்ட குவிச்சு வச்சு, முருகனுக்கு படையல் வச்சு மூச்சு கட்டி சிந்து படிச்சு முழங்குறாரு ஜோடி பிடிச்சு. எத்தில் அலங்கடி திலுக்கு இது எம்மாங்க புது சரக்கு, எல்லா ரகமும் இருக்கு, அட எதுக்கு சும்மா முறுக்கு. போடு வாடி பட்டி வளைய பட்டி வாங்கி வந்த தவல் கட்டி, காரப்பட்டி மரத்தை வெட்டி கடைஞ்செடுத்த உருமி கொட்டி, வாங்கு சேடா மூச்சு கட்டி தஞ்சாவூர் கூத்து கட்டி தடபுடெல்லாம் மேளம் தட்டி பட்டுக்கோட்டை பாட்டு கட்டி பண்ண பூரா மெட்டு போட்டி ஆடுங்கடா சிங்க குட்டி. ஹெத்தில் அல்லங்கடி திலுக்கு இதை தெம்மாங்க புது சரக்கு, எல்லா ரகமும் இருக்கு, அட எதுக்கு சும்மா முறுக்கு. வாய கட்டி வவுத்த கட்டி வாங்குனாரு டமுரு சட்டி, டங்கு வார இழுத்து கட்டி டவரு ரெண்டு இடுப்பில் கட்டி வாங்குனாரு வெளுத்து கட்டி. வாய கட்டி வவுத்த கட்டி வாங்குனாரு டமுரு சட்டி, டங்கு வார இழுத்து கட்டி டவுரு ரெண்ட இடுப்பில் மாட்டி வாங்குனாரு வெளுத்து கட்டி, குண்டான் தவில கழுத்தில் மாட்டி குச்சி ரெண்ட மாத்தி மாத்தி முண்டா தலைய ஆட்டி ஆட்டி முழங்குறாரு மண்ணாங்கட்டி, முன்னே வந்து வவுத்த காட்டி. தில்லாலங்கடி திலுக்கு இதை தெம்மாங்க புது சரக்கு, எல்லா ரகமும் இருக்கு, அட எதுக்கு சும்மா முறுக்கு. காவடியில் பாலு கட்டி காலில தான் சலங்க கட்டி நாக்கு நுனியில் வேலை குத்தி நாலு முறை சுத்தி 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 சுத்தி. கபடியில் பால் கட்டி காலில தான் சலங்க கட்டி நாக்கு நுனியில் வேலை குத்தி நாலு முறை சுத்தி சுத்தி கவுத்துறாரு நடைய மாத்தி கரகம் எடுத்து தலையில் வச்சு கையிரண்ட குவிச்சு வச்சு முருகனுக்கு படையல் வச்சு மூச்சு கட்டி சிந்து படிச்சு முழங்குறாரு ஜோடி புடிச்சு. தில்லாலங்கடி இருக்கு, இந்த சிறக்கு சும்மா இருக்கு, எல்லா ரகமும் இருக்கு, அட எதுக்கு இந்த முறுக்கு? தில்லாலங்கடி திலுக்கு சரக்கு இருக்கு, சும்மா எதுக்கு சும்மா முறுக்கு? தில்லாலங்கடி திலுக்கு இந்த சரக்கு எல்லா ரகமும் இருக்கு, அட எதுக்கு சும்மா முறுக்கு? தில்லாலங்கடி திலுக்கு அட சிம்மாங்க ஒரு சரக்கு எல்லா ரகமும் இருக்கு, எதுக்கு சும்மா முறுக்கு?
ம்
நீங்க பாடின பாடலை பொறுத்த வரைக்கும் காவடி எடுத்து, அதுக்கப்புறம் கரகமாடி, அப்புறம் இடுப்பு ஆட்டி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா
பல விஷயங்கள் இருந்தது. வேல் குத்தி
முண்டாசு கட்டி தலையாட்டி
குண்டாசு கட்டியா வேல்
வேல் குத்தி அங்க
வேலு குத்தி
குத்தி.
பாருங்களேன், அங்க பாருங்களேன்.
இல்ல அதுலயும் வந்து நீங்க நிறைய பாவனைகள்லாம் செஞ்சீங்க. கிட்ட வந்து இப்படி இப்படி நிறைய பாவனைகள்லாம் அப்படியே சொன்னீங்க.
மண்ணாங்கட்டி.
அக்கா முன்னாடியே சொல்ல, நீங்க வந்து ஆரம்பத்திலே சொன்னீங்க நம்ம ஊர்ல தான் இந்த மாதிரி ஒரு பழக்கம் இல்லை, வெளிநாடுகள்ல வந்துட்டு இந்த மாதிரி அந்த
இல்ல, நம்ம ஊர்ல பண்டைய காலத்துல தான் இருந்தது.
இருந்தது, இப்போ யாரும் கண்டுக்கல.
அது அப்படியே வந்து அந்த கலை அப்படியே வந்து அழிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு.
ம்
அது வெளிநாடுகள்ல வந்து இன்னைக்கு அவங்க கட்டி காத்துட்டு வராங்க சொன்னீங்களா, அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா.
அது அதோட ஒரு பிரதிபலிப்பு மாதிரி இருந்து நீங்க இன்னைக்கு பாடின பாட்டோட ஒரு இது.
இல்ல, நடி நாட்டிய நாடகம்ங்கிறதுனா அந்த ஒரு கதாபாத்திரமா நடிச்சுக்கிட்டு, இல்ல அந்த பாடல் வரிகள்ல வரதுனுடைய அந்த அர்த்தத்தை வந்து அபிநயிச்சு காமிச்சு பாடுறதுங்கிறது ஒரு என்ன சொல்றது, நல்ல ஒரு ஒரு ஜாலியான ஒரு விளையாட்டான ஒரு விஷயம்.
ம்
இசைக்கு வந்து பார்த்தா பல முகங்கள் இருக்கு. அதுக்கு ரொம்ப சீரியஸான ஒரு உக்ரமான முகமும் இருக்கு, விளையாட்டான முகமும் இருக்கு, கேட்குறவங்கள தூங்க வைக்கிற முகம் இருக்கு, நினைவுகளை வந்து எழுப்புற முகம் இருக்கு, எத்தனையோ விதமான முகங்கள் இருக்கு. அதுல இது ஒரு ஒரு முகம்னு சொல்லலாம்.
அப்ப உங்களோட பாடல் மூலமாக நீங்க பல முகத்தை காமிச்சிட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ரொம்ப அழகான முகத்தை காமிச்சிருக்கீங்க.
நீங்க பாடும் பொழுது பாடுற மாதிரி இல்ல, எல்லாரும் சேர்ந்து குழந்தையா மாறி உங்களுக்கு கூட சேர்ந்து நாங்க நடனம் ஆடிக்கிட்டு இருந்தோம்.
கரகம் வச்சு இடுப்பாட்டு.
பாடும்போது பாடின மாதிரி இல்லையா?
ஆமா, அவங்க பாருங்களேன், அவங்க பாடிட்டு வந்து இப்படி இப்படி பாடிக்கிட்டு இருந்தாங்க, நடனம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்பொழுது எல்லாருமே அந்த பாவனைகளே செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது, ரொம்ப அழகா இருந்ததுக்கா.
ரொம்ப நன்றி.